அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அட் NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த வீடியோ சேனல்ல இன்றைக்கு வந்து நம்ம பார்க்க போறது வந்து வெப்பமும் வெப்ப இயக்கவியலும், அதாவது Heat and Thermodynamics அப்படிங்கிற பாடத்துல ஒரு கேள்வி பார்க்க போகிறோம். என்ன கேள்வி அப்படின்னு சொன்னா, இந்த கேள்வி 2025ஆம் ஆண்டு NEET தேர்வில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. என்ன கேள்வி அப்படின்னு சொன்னா, ஒரு கொள்கலனில் பருமன் V1 is equal to 2 litre மற்றும் V2 is equal to 3 litre கொண்ட இரண்டு அறைகள் உள்ளன. ஒரு வெப்பம் கடத்தா தடுப்பு ஒன்றினால் இந்த அறைகள் பிரிக்கப்பட்டுள்ளன. இந்த அறைகளில் n1 is equal to 5 மற்றும் n2 is equal to 4 மோல்கள் நல்லியல்பு வாயு உள்ளது. அந்த வாயுக்களுக்கு முறையே P1 is equal to 1 atm. ATM என்ன சார்? அட்மாஸ்பியரிக் பிரஷர். அப்படின்னா என்ன சார்? வளிமண்டல அழுத்தம். சோ ஒன்றாவது அறையில n1 is equal to 5 mole நல்லியல்பு வாயு இருக்குது. அந்த அறையினுடைய பருமன் வந்து 2 லிட்டரா இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய அழுத்தம் வந்து ஒரு வளிமண்டல அழுத்தம். சரியா? சரி. அடுத்தது மற்றும் இரண்டாவது அறையில வந்து அதனுடைய பருமன் 3 லிட்டர், அங்க 4 மோல்கள் நல்லியல்பு வாயு இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய அழுத்தமானது 2 ATM, அதாவது 2 அட்மாஸ்பியரிக் பிரஷர், அதாவது 2 வளிமண்டல அழுத்தம். சரியா? ஒரு வளிமண்டல அழுத்தம் மாதிரி கூட வருவாங்க. சரி, எனும் அழுத்தத்தில் உள்ளது. அவைகள் அறைகளை பிரிக்கும் தடுப்பு சுவர் நீக்கப்பட்டால் அந்த கலவை தடுப்பு சுவர் நீக்கப்பட்டால் என்ன சார் ஆகும்? ஒரு அறையில் இருக்கக்கூடிய நல்லியல்பு வாயு இன்னொரு அறைக்கு வரும். அதே மாதிரி இந்த அறையில உள்ளதும் அந்த அறைக்கு போகும். அப்ப ஒரு கலவை ஏற்படும். அந்த கலவை பெறும் சமநிலை அழுத்தம் எவ்வளவு? 1.3 வளிமண்டல அழுத்தம், 1.6, 1.4, 1.8 வளிமண்டல அழுத்தம். அதுக்கு ATM ATM atmosphere pressure. சரியா? எப்படி சார் இந்த கணக்கை போடுறது? Very simple. அப்ப இந்த கணக்கை எப்படி சார் சால்வ் பண்றது? P1 V1 plus P2 V2 is equal to P into V1 plus V2. இந்த ஈக்குவேஷன் 1, சமன்பாடு 1 என்று வைத்துக் கொள்வோம். இப்ப P என்பது எந்த சார்? அதுதான் கலவை விடும் சமநிலை அழுத்தம். அதுதான் நம்ம கண்டுபிடிக்க போகிற விடை, ஆன்சர். சரி, P1 அறை 1 அழுத்தம் 1 ATM அப்படிதான் கொடுத்துருக்கு கணக்குல. P2 அறை 2 அழுத்தம் 2 ATM. P1 அறை 1 பருமன் 2 லிட்டர்கள், P2 அறை 2 பருமன் 3 லிட்டர்கள். 1ல வந்து 2 லிட்டர், 2ல வந்து 3 லிட்டர். சரியா? இப்போ இந்த ஈக்குவேஷன்ல இந்த சமன்பாடுகளை பிரதியிடலாம். P1 1, V1 2, 2.
2 litre plus P2 2 atmosphere, P2 3 litre. So 1 into 2 plus 2 into is equal to P, அதான் கண்டுபிடிக்க போகிறோம். P1 plus P2 2 plus 3 5. So 2 2 2 3 6 2 6 8, 8 is equal 2 3 5 P into 5. ஆக 8 is equal to 5 P. So P is equal to 8 by 5. It is equal to 6? 1.6 வளிமண்டல அழுத்தம், 1.6 அட்மாஸ்பியரிக் பிரஷர் ஆர் 1.6 ATM. நமக்கு கொடுக்கப்பட்ட நான்கு தெரிவுகளில் இரண்டாவது தெரிவு, இரண்டாவது ஆப்ஷன் சரியான விடை. ஓகேயா? ஈஸியான கொஸ்டின் தானா? ஆக இந்த சாப்டரை பொறுத்த அளவுல பெரும்பாலும் NEET தேர்வுகளில் கொஞ்சம் எளிமையான கேள்விகள் தான் ஒரு 3-4 வருஷமா கேட்டிருக்கிறாங்க. இந்த வருஷம் எப்படி சார் கேட்பாங்க? அதுக்கு ஆண்டவன் கடவுளுக்கு தான் தெரியும். ஓகேயா? ஸோ எனவே நம்ம இந்த அடுத்த காணொலியில கூட, வீடியோல கூட நம்ம Heat and Thermodynamics, அதாவது வெப்பமும் வெப்ப இயக்கவியலும் அப்படிங்கிற இந்த பாடத்துல இன்னொரு கேள்வி வந்து நம்ம பார்க்கலாம். அதுவரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.